தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறது கட்டுனதே வந்துட்டு அந்த கோயிலில் குன்றண்டார் கோயிலேருந்து சுரங்க பாதை வழியாக கல் எடுத்துக்கிட்டு வந்து தான் அங்கே கட்டுனது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அதாவது எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி வேளாங்கண்ணி மாதா, எல்லா முருகன், கோமாதா, அம்மன், எல்லா சாமியும். அந்த அழகப்பன் வந்து இவர் இவரோட அந்த வாசலில் உட்காந்து உட்காந்துட்டு வந்தாலே ஒரு ஒரு ரொம்ப மனசுக்கு அவ்வளோ அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். திரைப்பட பின்னணி பாடகர் கலைமாமணி அப்பா மாணிக்கமணி அப்பா சொன்னாங்க, இந்த குடுப்பினை யாருக்குமே கிடைக்காதடி மகளே, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உனக்கும் தம்பிக்கும் கிடைச்சிருக்கு. அது கடவுளோட உங்களோ அந்த அழகப்பனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நல்லா தாராளமாக நல்லா செய்யுங்க அப்படின்னாங்க. அது நம்ம ஒவ்வொருத்தரோட குலதெய்வங்களை நம்ம வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதை தவிர்த்து வேறு எந்த விதமான கெடுதலும் நமக்கு கொடுக்காது. மகமாயி சமயபுரத்தாலே உன் மகளனுக்கு எல்லாமும் நீ. மகமாயி சமயபுரத்தாலே உன் மகளனுக்கு எல்லாமும்.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மகமாயி சமயபுரத்தாலே உன் மகளனுக்கு எல்லாமும் நீ. மகமாயி சமயபுரத்தாலே உன் மகளனுக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மரமாயி சமயபுரத்தாயே உன் மகளனுக்கு எல்லாமும் நீ. சின்னதாக சாமி கும்பிடணும். இதுதான் எங்களோட பூஜை ரூம்பு, பூஜை அறை. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் இருப்பாங்க, எல்லா சாமிங்களும் இருப்பாங்க. அதாவது எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி வேளாங்கண்ணி மாதா, எல்லா முருகன், கோமாதா, அம்மன், எல்லா சாமியுமே. இது வந்து என்னோட குலதெய்வ சாமி.
புதுக்கோட்டை மாவட்டம் குன்னண்டார் கோவில். அதாவது குன்னண்டார் கோவில்னா, தஞ்சாவூர்லேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறது கட்டுனதே வந்துட்டு அந்த கோயிலில் குன்னண்டார் கோயிலேருந்து சுரங்க பாதை வழியாக கல் எடுத்துக்கிட்டு வந்து தான் அங்கே கட்டுனது. அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய விசேஷமான கோவில் குன்னண்டார் கோவில். அங்கே வந்துட்டு எங்களோட அழகப்பன் சாமி வந்து எங்கள் வீட்டுக்காரோட குலதெய்வம். அது ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த குலதெய்வம் அழகப்பன் சாமி. அழகப்பன், காளியம்மா, ஐயனார், செ சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, செம்முனி, கருமுனி, இந்த மாதிரி நிறையா சாமிங்க இங்கே இருக்காங்க. அதில் முக்கியமாக அழகப்பன் வந்து இந்தியோட குலதெய்வம், என் கணவரோட குலதெய்வம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துன்னு நினைக்கிறேன். ஆமாம், பத்தோ ஒம்பது ப பத்து பதினொன்று நினைக்கிறேன். பெரிய அளவில் ஒரு பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி ஒரு நாங்கள் இந்த சாமி அழகப்பன் கோயிலை எடுத்து கட்டினோம். அது மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு உரிமைப்பட்டவங்க வந்து அவங்கவுங்க குலதெய்வங்களை வந்து எல்லா குலதெய்வமும் இங்கே இருக்குது. ஐயனாருக்கு ஒரு ஃபேமிலி, காளியம்மாவுக்கு ஒரு ஃபேமிலி, முனியாண்டவர் சின்ன கருப்பு பெரிய கருப்பு, அந்த மாதிரி வெளியூர் போனவங்கெல்லாம் இப்போ எங்களை மாதிரி இப்போ நாங்கள் இங்கே தஞ்சாவூரில் இருக்கோம். எங்கள் அதாவது எங்கள் கணவருக்கு உங்கள் அப்பாவுக்கெல்லாம் விவரம் தெரியாதப்போ இங்கே இடம் மாதிரி வந்தவங்க. பாட்டன் பூட்டங்காலங்களில் அங்கே இருந்துட்டு வந்தவங்க. அதுதான் அவங்களோட குலதெய்வம், இஷ்டமான ஒரு தெய்வம். நான் ஒரு சின்னதாக வந்து நான் அதிகமாக நான் எங்கள் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட போனதில்லை. நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து வந்ததுலேருந்து. ஏன்னா எங்களுக்கு சின்னதாக ஒரு அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த சாமியை நோக்கி போனோம். சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சாமி வந்து சாமி மேலே ரொம்ப எங்களுக்கு ஈடுபாடு உண்டு. பொதுவாக எல்லா நிறையா கோயில்களுக்கு போனோம்னா கச்சேரிக்கு போகிற புரோகிராம் போகிற ஊர்லெல்லாம் நிறைய நல்லா சாமி கும்பிடுவோம். எல்லோரும் சொல்லுவாங்க குலதெய்வம் குலதெய்வம் இது எங்களோட குலதெய்வம் அப்படின்னு. நான் நினப்பேன் எங்களுக்குன்னு ஒரு குலதெய்வமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, எங்களோட குலதெய்வம் இருக்குது, அதை நாங்கள் போய் பராமரிக்கலை அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் என்ன எந்த ஊர் என்னன்னு கேட்கும்போது அப்போ புதுக்கோட்டை மாவட்டம் குன்னண்டார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு லட்சம் செலவு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம், த சாமியை தேடி போனோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு நிறையா நல்ல நல்ல விஷயங்கள் திரைப்படத்தில் நான் பாடினதுக்கு எல்லாமே நிறைய வ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது. நல்ல க அந்த சாமி வந்து எங்களுக்கு ரொம்ப ப பக்கத்துணையாக. அங்கே போயிட்டா ஒரு சின்னதாக ஒரு கஷ்டமாக, ஒரு மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட கிளம்பு கோ கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படிம்பாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க. அங்கே போயிட்டு வந்தோம்னா அது ஒரு அந்த அழகப்பன் வந்து இவர் இவரோட அந்த வாசலில் உட்காந்து உட்காந்துட்டு வந்தாலே ஒரு ஒரு ரொம்ப மனசுக்கு அவ்வளோ அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு தெய்வம். எல்லா இஷ்ட தெய்வங்களும் இங்கே இருக்காங்க. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லட்சம் செலவு பண்ணி பெரிய அளவில் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக கச்சேரிலாம் பயங்கரமாக பண்ணி மாலதி லட்சுமணன் அக்கா வந்திருந்தாங்க, வேல்முருகன் வந்திருந்தாங்க, ஆந்தனி தாஸ் வந்திருந்தாங்க. எல்லாருமே நிறைய பேர் அதில் வந்து சிறப்பாக ஒரு விருந்து கொடுத்தோம். இசை விருந்து மிகப்பெரிய அளவில் நடந்து நடத்தினோம். ஆமாம், இது எங்களோட குலதெய்வம். சின்னதாக ஒரு தீவார்த்தனை. எல்லாரையும் நல்லா வைங்க, இடையில நீங்களையும் நல்லா காப்பாற்றுங்க சாமி. ரொம்ப நன்றி. ஆமாம், இது எங்களோட குலதெய்வ சாமி. அவர் தான் அவரை முன்னிலை நிறுத்தி எல்லா சாமிங்களும் இங்கே இருப்பாங்க. அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்காரோட குலதெய்வம் வந்து இப்போ ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கட்டி கும்பாபிஷேகம், அதாவது இந்த கும்பாபிஷேக குடுப்பனை வந்து யாருக்குமே கிடைக்காதுங்க. அப்பா மாணிக்க விநாயகப்பா திரைப்பட பின்னணி பாடகர் கலைமாமணி அப்பா மாணிக்க விநாயகப்பா சொன்னாங்க, இந்த குடுப்பனை யாருக்குமே கிடைக்காதடி மகளே, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உனக்கும் தம்பிக்கும் கிடைச்சிருக்கு. அது கடவுளோட உங்களோ அந்த அழகப்பனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நல்லா தாராளமாக நல்லா செய்யுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு குடுப்பினை தான். கும்பாபிஷேகம் பண்ணி, அதாவது ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது பெரிய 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 ஆட்கள் தான் அது பண்ண முடியும். ஏதோ எங்களால் முடிஞ்சது ஒரு கச்சேரிக்கு போயிட்டு அந்த வேலையை பார்க்கணும், ஒரு ரெண்டு அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு அந்த அடுத்த வேலை பார்க்கணும். சாமி செய்கிறதுலேருந்து எல்லாமே அந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கோயிலை எப்படியாதும் கும்பாபிஷேகம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு என்னோட என் வீட்டுக்காரரோட பெரிய ஒரு இது முயற்சி. அதுக்கு மணி ஐயர் சொல்லி, மணி ஐயர் குணண்டார் கோயிலோட மணி ஐயர் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப, நான் ஒரு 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 பேட்டி சின்னதாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன். அதாவது இஷ்ட குலதெய்வம் அப்படின்ற மாதிரிக்குள்ள ஒரு பேட்டி அ குடுத்துருந்தேன். அதில வந்து எங்களோட குலதெய்வத்த சொல்லியிருந்தேன். அத பார்த்துட்டு மணி ஐயர் வந்துட்டு எங்கள தேடி வந்து, இந்த மாதிரி உங்க குலதெய்வம் இங்க தான் இருக்கு. நீங்க அத எடுத்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி, அவரோட முயற்சி அதில நெறைய பங்களிப்பு அவரோட பங்களிப்பு நெறையா இருந்தது. அவரோட தூண்டுதலின் காரணமாக அவர் நெறைய ஒத்துழைப்பு குடுத்தாரு மணி ஐயரு. அதனால அந்த கோயில கட்டி நாங்க கும்பாபிஷேகம் பண்ணி, சிறப்பா கும்பாபிஷேகம் பண்ணி பெரிய அளவுல ஆ பண்ணி முடிச்சோம். அ எங்களுக்கு நல்லது தான் ப நடந்துட்டுருக்கு. கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தரோட குலதெய்வங்கள நம்ம வழிபாடு செஞ்சா, கண்டிப்பா நம்மளுக்கு நல்லத தவிர்த்து வேறு எந்த விதமான கெடுதலும் நமக்கு குடுக்காது. நம்மளோட குலதெய்வம் அந்த பவர், அந்த மாதிரியான ஒரு பவர் உள்ள சாமின்னா அது குலதெய்வம் தான். அதனால எல்லாருமே குலதெய்வத்த ரொம்ப சிறப்பா வழிபாடு செய்யுங்க. நாங்களும் அது மாரி தான். ஒரு சின்னதா ஒரு கஷ்டம்னாலும் அங்க போனோம்னா எங்களுக்கு அந்த கஷ்டமே எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சாமி அது அழகப்பன், முனியாண்டவர். முனியாண்டவர் மேலே எங்க வீட்டுக்காரரு அப்படி ஒரு இஷ்டமா இருப்பாரு. இங்கே இருக்கார் ஆத்துக்கார முனியாண்டவர். எங்கே போனாலும் அந்த ஆத்துக்கார முனியாண்டவரை மறக்க மாட்டாரு. இந்த பக்கம் போனா அங்கே ஒரு முனியாண்டவர் இருக்காரு. இங்கே இவரை தவிர்த்துட்டு அ அங்கே கும்பிடாம போக மாட்டோம். அங்கிட்டு போகலைன்னா இங்கே இவரை கும்பிடாம, அந்த மாதிரி முனியாண்டவர் தான் எங்களுக்கு. அ அழகப்பா முனியாண்டவர் தான் ரொம்ப துணை. அதனால் குலதெய்வத்தை யாருமே மறந்துடாதீங்க. மறக்காமல் குலதெய்வத்தை நினைங்க. நம்மளுக்கு எல்லா சக்ஸஸும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே தஞ்சாவூர்லேயும் ரெட்டிப்பாளையத்துலேயும் ஒரு அ ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கட்டி அதுவும் கும்பாபிஷேகம் பெரிய அளவில் நடத்தி முடித்தோம். மகாலிங்கம்லாம் அந்த வந்து அப்படி திரைப்பட பின்னணி பாடகர் மகாலிங்கம் இந்த பயங்கரமான ஒரு இசை விருது தான் கொடுத்தோம். அதாவது இதுவும் ஒரு குலதெய்வம் தான். இது எல்லாருக்கும் பொதுவான குலதெய்வம். அது எங்களுக்கு மட்டும் குலதெய்வம். அது மாதிரி எல்லாரும் குலதெய்வத்தை நல்லா வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஆன்மீகம் பீக் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை அமுக்கிருங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.